அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா முல்கல்லிபல் குலுப் சப்பித் கல்பி அலா தீனிக். உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் பால் நிலை பெறச் செய்வாயாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு என்னவென்றால் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்கலாம். அஷ்அரி குலத்தினர் போரின் போது கை இருப்பில் உள்ள பயண உணவு குறைந்துவிட்டால் அல்லது மதினாவில் தங்கள் மனைவி மக்களின் உணவு குறைந்து போய்விட்டால் தங்களிடம் எஞ்சி இருப்பதை ஒரு துணியில் சேகரித்து பிறகு ஒரு பாத்திரத்தை கொண்டு சமமாக தங்களுக்கிடையே அதை பங்கிட்டு கொள்கிறார்கள். அவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், நான் அவர்களை சேர்ந்தவன் என்று நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. யமன் நாட்டை பூர்வீகமாக கொண்ட குலத்தினர் தான் அஷ்அரின் என்ற குலத்தினர். இவர்கள் மதினாவிற்கு வந்து அங்கு குடியேறினர். ஆரம்ப காலத்தில் யமன் நாட்டிலிருந்து வந்து இஸ்லாத்தை தழுவியவர்களில் முக்கியமானவர்கள் அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை தழுவியவர்களில் ஒருவர். யமன் நாட்டில் வாழ்ந்த இக்குலத்தினரிடம் பல சிறப்பு அம்சங்கள் நிறைந்திருந்தன. திருக்குர்ஆனை அழகிய குரல் ஓதுவதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. அதாவது இந்த அஷ்அரின் அப்படின்ற குலத்தினர் வந்து மிக, அதாவது அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்கு ஒரு அழகிய ஒரு குரல் கொடுத்துருக்கான். அந்த குரல் ஓதுவதில் வந்து இவங்களுக்கு நிகர் யாருமே வந்து வர முடியாது. இவங்களுக்கு நிகர் யாருன்னா இவங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இதை நபிகளாரின் பொன்மொழிகள் மிக தெளிவாக விளக்குகின்றது. என் அஷ்அரி குல நண்பர்கள் இரவில் தம் தங்கும் இடங்களில் நுழையும் போது அவர்கள் குர்ஆன் ஓதும் ஓசையை நான் அறிவேன். பகல் நேரத்தில் அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களை நான் பார்த்திராவிட்டால் இரவில் அவர்கள் குர்ஆன் ஓதும் ஓசையை கேட்டு அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களை நான் அடையாளம் கண்டு கொள்கிறேன். மேலும் அவர்களில் விவேகம் மிக்க ஒருவர் இருக்கிறார். அவர் குதிரை படையினரை சந்தித்தால் அவர்களை பார்த்து, என் தோழர்கள் தங்களுக்காக காத்திருக்கும்படி உங்களுக்கு உத்தரவிடுகின்றனர் என்று துணிவோடு கூறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. திருக்குர்ஆனை அழகாக ஓதுவதில் அஷ்அரின் குலத்தில் முதலிடம் பெற்றவராக அபு மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திகழ்ந்துள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இவர்களின் ஓதுதலை பார்த்து வியந்துள்ளார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் இனிய குரல் குர்ஆன் ஓதுவதை பாராட்டி, அபு மூசாவே, இறை தூதர் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த இனிய குரல் உங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்று கூறினார்கள்.
இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது போன்று இக்கூட்டத்தாரிடம் தம் குலத்தவர்களுடன் இணங்கி வாழ்வது, அவர்களின் இன்ப துன்பங்களில் பங்கெடுப்பது போன்ற அழகிய பண்புகளும் நிறைந்திருந்தன என்பதற்கு நாம் முன்னர் கூறிய நபிமொழிகள் வந்து ஒரு தெளிவான ஒரு சான்று. ஒரு சமூகத்தார் தம் சமூகத்தாருடன் எப்படி உறவு வைத்திருக்கணும், தம் சுற்றத்தாருடன் எப்படி உரை உறவு வந்து வைத்து கொள்ளணும், நம்ம எவ்வாறு அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்கு இவர்களே மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அவர்களிடம் உணவு தட்டுப்பாடு வரும்போது வசதி படைத்தவர்கள் சும்மா இருப்பதில்லை. அனைவரும் ஒன்று கூடி தங்களி தங்களிடம் இருந்த உணவுகள் அனைத்தையும் ஓரிடத்தில் ஒன்று திரட்டி அவர்கள் சமூகத்தினர் அனைவர்களுக்கும் வந்து ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாடின்றி சம அளவில் உணவுகளை பங்கிட்டு எடுத்து செல்வார்கள். இத் இந்த நல்ல பண்பை கண்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் என்னை சார்ந்தவர்கள், நான் அவர்களை சார்ந்தவன் என்று புகழ்ந்துரைத்தார்கள். தன் அண்டை வீட்டாரை விட்டுவிட்டு தான் மட்டும் வயிறு நிரம்ப ஒருவன் சாப்பிட மாட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் அகமது கிதாபில் முன்னூற்றி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. பக்கத்து வீட்டார் வந்து பசியோடு இருக்க தான் மட்டும் வயிறு புடைக்க உண்பவன் முக்மின் அல்லன் என்ற நபிமொழிக்கு செயல் வடிவம் கொடுத்தவர்கள் வந்து இந்த குலத்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. யார் ஒருவன் தன் சகோதரனின் தேவையை நிறைவேற்றும் காரியத்தில் இருப்பானோ அவன் காரியத்தை அல்லாஹ் நிறைவேற்றுவான் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொன்மொழியை மதித்தவர்கள் இந்த கூட்டத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இஸ்லாத்தை ஒருவர் ஏற்ற பிறகு மற்ற முஸ்லிம்களிடம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பல அரிய போதனைகளை நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதாவது முக்மீனுக்கு உதாரணம், ஒரு முக்மீனுக்கு உதாரணமாக நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டி தந்த ஹதீஸைப்படி நம்ம பார்ப்போம். முக்மீனுக்கு உதாரணம், ஒருவருக்கொருவர் கருணை புரிவதிலும் அன்பு செலுத்துவதிலும் இரக்கம் காட்டுவதிலும் இறை நம்பிக்கையாளர்களை ஓர் உடலை போன்று நீ காண்பாய். ஓர் உறுப்பு சுகவீனமடைந்தால் அதனுடைய அதனுடன் மற்ற உறுப்புகளும் சேர்ந்து கொண்டு உறங்காமல் விழித்து கொண்டிருக்கின்றன. அத்துடன் உடல் முழுவதும் காய்ச்சலும் கண்டுவிடுகின்றது. இதனை அறிவிப்பவர் நுஃமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஆறாயிரத்தி பதினோராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது உடல் உறுப்புகளில் வந்து ஒரு உறுப்பு மற்ற உறுப்புகளுக்கு வந்து எவ்வாறு உதவி புரிகிறதோ அது போன்றுதான் வெவ்வேறு ஆளாக இருந்தாலும் ஈமானில் ஒன்றிணைந்தவர்கள் என்பதை கவனத்தில் கொண்டு உதவிகள் புரிய வேண்டும். அதாவது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு உறுப்புக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஒரு உறுப்பு சரியில்லை அப்படின்னா மற்ற எல்லா உறுப்புகளுமே வந்து சேர்ந்து பாதிக்கப்பட தான் செய்யும் இல்லையா? இப்போ நமக்கு சாதாரணமாக இப்போ மூக்குலையோ இல்லை சளி அந்த மாதிரி வந்துச்சுன்னா உடனே உடனே வந்து நமக்கு தொண்டை வலிக்கிறது ஏற்படும். அதிகமான சளி ஏற்படும் போது தொண்டை வலிக்கும், காது வலிக்கும். அது அப்படியே வந்து உடம்பு முழுவதும் நமக்கு உடம்பு கை கால்லாம் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதை மேற்கொண்டு ஜுரம் அந்த மாதிரி வந்துடும். அப்போ ஒரு உறுப்புக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடல் முழுவதுமே வந்து பாதிக்கப்படுது.
அதை தான் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுடைய சகோதரன் ஆகிய உங்களை வேறு யாருக்காவது ஏதாவது ஒன்று அப்படின்னா நீங்களும் பாதிக்கப்படணும். அதாவது பாதிக்கப்படணும் அப்படின்னா என்னது, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய தேவையை வந்து நம்ம நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலம் தெரியுது. அதாவது ஒரு உண்மையான ஒரு முஃமின் எப்படி இருக்கணும் அப்படின்றத இது இதன் மூலயமா நமக்கு வந்து உணர்த்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு முஸ்லீமோட செயல்பாடு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்முடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. ஒரு முஸ்லீம் மற்றொரு முஸ்லீமின் சகோதரன் ஆவான். அவனுக்கு இவன் அநீதி இழைக்கவும் மாட்டான். அவனை பிறரது அநீதிக்கு ஆளாகும்படி கைவிட்டு விடவும் மாட்டான். எவர் தம் சகோதரனின் தேவையை நிறைவு செய்வதில் ஈடுபடுகின்றாரோ அவரது தேவையை நிறைவு செய்வதில் அல்லாஹும் ஈடுபட்டிருக்கின்றான். சுபஹானல்லாஹ். எவர் ஒரு முஸ்லீம், அதாவது ஒரு முஸ்லீம் ஒரு துன்பத்தை நீக்குகின்றானோ அவரை விட்டும் அல்லாஹும் மறுமை நாளின் துன்பத்தை நீக்குகின்றான். எவர் ஒரு முஸ்லீமின் குறைகளை மறைக்கின்றாரோ அவரது குறைகளை மறுமை நாளில் அல்லாஹும் மறைக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லிமுடைய தேவையை நிறைவேற்றுவதில் நாம் ஈடுபட்டால் நம்முடைய தேவையை நிறைவு செய்வதற்கு அல்லாஹ் வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு தெரிய தெரிய வருது. அப்போ இதை விட சிறந்த பாக்கியம் நமக்கு என்ன வேண்டும்? இதை விட ஒரு சிறந்த பாக்கியம் வந்து நமக்கு கிடைக்காது. மேலும் மற்றவர்களோட கஷ்டத்தை நாம் வந்து போக்கினால் மறுமை நாளில் ஏற்படக்கூடிய சிரமம் கஷ்டம் ஒன்றை வந்து அல்லாஹ் போக்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். இந்த ஒரு பாக்கியமும் மற்றவங்களோட கஷ்டத்தை போக்குறது மூலயமா நமக்கு வந்து சுலபமான முறையில் நமக்கு வந்து கிடைக்குது. மற்றவர்கள் மற்றவர்களின் கஷ்டத்தை நாம் போக்கினால் மறுமை நாளில் ஏற்படும் சிரமம் ஒன்றை அல்லாஹ் போக்குகின்றான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம பெறணும் அப்படின்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு வந்து மற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மற்றவங்க ஏதாவது ஒரு தேவையுடையவங்களாக இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து அவங்களுடைய தேவையை அவங்களோட கஷ்டத்தை வந்து நிறைவேற்றக்கூடிய மக்களாக இருக்கணும். அப்போ நம்மளுடைய கஷ்டத்தையும் நம்மளுடைய தேவையும் அல்லாஹ் தாலா வந்து நம்மளுக்கு வந்து சரி செய்வான். அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டத்தை வந்து லேசாக்குவான், அல்லாஹ் நம்மளோட தேவையை வந்து நிறைவேற்றி தருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட நம்ம மற்றவங்களுக்கு உதவக்கூடிய மக்களாக நம்ம இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே நம்ம தலைப்பு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ அதற்கு உதாரணமான ஒரு ஹதீஸை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் தாலா மறுமை நாளில் சில மனிதர்களை பார்த்து, ஆதமின் மகனே, நான் நோயுற்றிருந்தேன், ஆனால் நீ என்னை நோய் நலம் விசாரிக்க வரவில்லை என்பான். அதற்கு அம்மனிதன், என் இறைவா, எப்படி நான் உன்னை நோய் நலம் விசாரிக்க வர முடியும்? நீயோ உலகத்தின் அதிபதி ஆயிற்றே என்பான். இதற்கு அல்லாஹ் தாலா, இது இந்த என்னுடைய அடியான் நோயுற்றிருந்தான், அவனை நீ நலம் விசாரிக்க செல்லவில்லை என்பதை நீ அறிய மாட்டாயா? நீ அவனை நோய் நலம் விசாரித்திருந்தால் அவனிடம் என்னை கண்டிருப்பாய் என்று பதிலளிப்பான். மேலும் ஆதமின் மகனே, நான் உன்னிடம் உணவு வேண்டினேன், ஆனால் நீ எனக்கு உணவளிக்கவில்லை என்பான். அதற்கு அவன், என் இறைவா, நான் எப்படி உனக்கு உணவளிக்க முடியும்? நீயோ உலகத்தின் அதிபதி ஆயிற்றே என்பான். அதற்கு அல்லாஹ், இந்த என் அடியான் உன்னிடம் உணவை வேண்டினான், ஆனால் நீ அவனுக்கு உணவளிக்கவில்லை என்பதை நீ அறிய மாட்டாயா? அவனுக்கு நீ உணவளித்திருந்தால் அந்த இடத்தில் என்னை கண்டிருப்பாய் என்பான்.
ஆதமின் மகனே, நான் உன்னிடம் தண்ணீர் வேண்டினேன், ஆனால் நீ எனக்கு தண்ணீர் புகட்டவில்லை என்று இறைவன் கூறுவான். அதற்கு அவன், என் இறைவனே, உனக்கு எப்படி நான் தண்ணீர் புகட்ட முடியும்? நீயோ உலகத்தின் அதிபதி ஆயிற்றே என்பான். அதற்கு அல்லாஹ், இந்த என் அடியான் உன்னிடம் தண்ணீர் கேட்டான் இந்த என் அடியான் உன்னிடம் தண்ணீர் கேட்டான், அவனுக்கு நீர் தண்ணீர் புகட்டி இருந்தால் அந்த இடத்தில் என்னை கண்டிருப்பாய் என்று அல்லாஹ் பதிலளிப்பான். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் கிதாபில் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஓராவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதான் இப்போ நம்ம கிட்ட யாரோ வந்து அவங்களோட ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து உணவு கொடுங்க, அந்த மாதிரி யாசகம் கேட்கும் போது, எனக்கு தண்ணி தாகமாக இருக்குது, தண்ணீர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது, இன்றைக்குள்ள சில மக்கள் வந்து அவங்களுடைய உடல் தோற்றத்தையும் அவங்களுடைய பாவனை அதை பார்த்து வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா விரட்டி அடிக்கக்கூடியவங்கள தான் இருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா இதையே மறுமையில் எப்படி சொல்லி காமிக்கிறான், இந்த இடத்துல இவங்களுக்கு நீ உதவி செஞ்சிருந்தேன்னா அந்த இடத்துல நீ என்ன கண்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் மூலயமா அல்லாஹ் தாலா சொல்கிறான். அப்போ இப்படிப்பட்டவங்களை நம்ம சந்திக்கும் போது நமக்கே தெரியும் யார் யார் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வந்து கேட்கலாம், இப்போ வந்து சில பேரை வந்து நம்ம நம்பி வந்து யாரையுமே உள்ளே விட முடியலை, யாரையுமே வந்து இந்த உலகத்தில் நம்ப முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாருக்குமே அப்படி ஒரு பயம் இருக்க தான் செய்யும். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒருத்தங்களோட துணையோடு நம்ம பக்கத்தில் இருந்து இவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா வந்து நம்ம எல்லாத்தையுமே வந்து தப்பான கண்ணோட்டத்தில் பார்க்கவும் முடியாது. அதே மாதிரி இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து எல்லாத்தையும் நல்ல விதமாகவும் நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம எங்கே கேட்டாலும் வந்து நான் இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன், அவங்க இந்த மாதிரி கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, இந்த மாதிரி இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு இடத்துல நம்ம கேள்விப்பட தான் செய்கிறோம். அதனால் நம்ம தகுந்த பாதுகாப்போடு நம்ம வந்து உதவி செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து கடுகடுப்பான ஒரு முகத்தை காட்டுறதோ இல்லை நம்மளுடைய வாயில் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விடுறதோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நம்ம பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மற்றவங்களோட குறையை வந்து நம்ம தீர்க்கக்கூடிய மக்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு ஹதீஸை பார்த்தீங்கன்னா, ஆதமின் மகனே, நீ மற்றவர்களுக்காக செலவிடு, உனக்கு நான் செலவிடுவேன் என்று அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் புகாரி கிதாபில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ்லேருந்தும் நமக்கு தெரிய தெரிய வருவது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ மற்றவர்களுக்காக செலவிடு, உனக்கு நான் செலவிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலாவே ஒரு வாக்கை கொடுக்குறான். சாதாரணமாக இப்போ நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்கறது மூலயமா நம்மளுடைய செல்வம் குறைஞ்சிரும், இப்போ நம்மளே வந்து இவ்வளோ தான் வச்சுருக்கோம், இதை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்தோன்னா நம்ம கிட்டேருந்து போயிடும், இதுக்காக நம்ம என்ன பண்ணுறது அதுக்காக என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருப்போம் இல்லையா? அதுக்கான ஒரு பதிலையும் அல்லாஹ் தாலாவே சொல்கிறான். என்ன சொல்கிறான்? நீ இவங்க கஷ்டப்படுறாங்க, நீ அவங்களோட நன் நன்மையை நாடி, நீ என்னோட திருப்தியை நாடி நீ வந்து நீ கொடுக்குற, கண்டிப்பாக நான் உனக்கு உன்னுடைய தேவையை நிறைவேற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய வாக்குறுதி அப்படின்றது ஏமாற்றம் கிடையாது.
இப்போ ஒரு மனுஷன் வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறான்னா அவன் நிறைவேற்றுவானா நிறைவேற்ற மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ஆயிரத்தெட்டு சந்தேகம் வரலாம். ஆனால் அல்லாஹுடைய வாக்குறுதி அவன் தான் உண்மையாளன். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் இயன்ற அளவுக்கு நம்ம யாராவது இப்போ ரோட்டில் எத்தனையோ பேர் வந்து ஒரு வேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் ஒரு பாட்டில் தண்ணி இல்லாமல் எத்தனையோ மக்கள் வந்து நம்மளுடைய இருப்பிடத்துலேயும் வந்து இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு யார் ஏதாவது கஷ்டப்படுறாங்க இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி எத்தனையோ மக்கள் இப்போ நம்ம நிறைய நியூஸ் வருது, இந்த மாதிரி வந்து குழந்தைங்க இந்த மாதிரி நாலஞ்சு வயசு குழந்தைங்க, ரெண்டு வயசு குழந்தைங்க இந்த மாதிரிலாம் வந்து ஏதோ பல நோய்களில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு இந்த இந்த மாதிரி வந்து சம் லேக்ஸு கோடி இந்த மாதிரிலாம் வந்து காசு தேவைப்படுது அந்த மருந்து மாத்திரைக்கு அப்படி இப்படின்னு சொல்லி வீடியோலாம் வருது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட காசு பணம் இருந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு அந்த மாதிரி நம்ம உதவி செய்வோம். அப்படி இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் விட ஒரு வலிமை வாய்ந்த ஒரு சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு பணத்தெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சக்தி என்னென்னா துவா. முடிஞ்ச அளவுக்கு அவர்களுக்காக வந்து அந்த நம்மளுடைய தொழுகையில் வந்து துவாவை வந்து அல்லாவிடம் ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி அல்லாவிடம் கையேந்தி அவர்களுக்காக பிரார்த்திப்போம். அதை விட ஒரு பெரிய சக்தி வந்து இந்த உலகத்தில் வேறு எதுவுமே நம்ம கொடுக்க முடியாது அவங்களுக்கு. அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்காகவும் நம்ம வந்து துவா செய்வோம். பாலஸ்தீன மக்களுக்காகவும் அதிக அதிகமாக துவா செய்வோம். நம்மளால் முடிஞ்சவற்றை நம்ம எல்லாருக்கும் வந்து உதவி செய்து அந்த மறுமை நாளில் அல்லாஹ் தாலாவை வந்து நம்ம சந்திக்கும் போது அந்த மீசான் தராசில் நன்மையோட எடையை வந்து கனமானதாக நம்ம வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அவன் தான் நமக்கு வந்து அருள் புரியணும். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.